Tiruvallur அருகே டீசல் ஏற்றி சென்ற சரக்கு ரயிலில் தீ பற்றி எரிந்து வருகிறது. வானுயர கரும்புகையுடன் தீ கொழுந்துவிட்டு எரிகிறது. தீயை அணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இது குறித்த கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், வணக்கம். தற்போது தீ அணைக்கும் பணி என்பது எந்த நிலையில இருக்கு? இன்னும் எத்தனை மணி நேரத்துல இந்த பணி முழுமையா நிறைவடையும்? விவரம்.
வணக்கம் ராகப்பிரியா. திருவள்ளூர் மாவட்டம், அதாவது அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் ஆயில் ஏற்றிச் சென்ற டேங்கர் ரயில் ஆனது தீ விபத்து எனது ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த பகுதியில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, சென்னையில் இருந்து ஆவடி, ரெட்டி உள்ளிட்ட பகுதியில் இருந்து தீயணைப்பு தூரர்கள், தீயணைப்பு துறை வீரர்கள் இந்த பகுதியை அழைத்து வரப்பட்டு இந்த பகுதியில் தீயை அணைத்து வருகின்றனர். அதாவது இந்த டேங்கர், அதாவது இந்த டீசல் ஏற்றி கொண்டு வந்த அந்த ரயில் பெட்டி, அதை வந்து வேகன் என சொல்லப்படுகிறது. அதிலிருந்து தற்போது விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அதை அணைக்கும் பணியில் தீயணைப்பு துறையினர் வந்து தீவிரமாக பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தான் தற்போது எழுபது சதவீத பணிகள், தீயை அணைக்கும் பணிகள் முடிவடைந்திருப்பதாகவும் மீதம் முப்பது சதவீத பணிகள் மட்டுமே இருப்பதாகவும் தீயணைப்பு துறையினர் சார்பில் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுமார் இன்னும் மூன்று மணி நேரத்தில் முழுமையாக தீயை கட்டுக்குள் கொண்டு வரப்படும் எனவும் தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்ந்து இருள் சூழ்ந்த ஒரு பகுதியாகவே தற்போது வரை நிலவி வருகிறது. தீயணைப்பு துறை வீரர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக போராடி வருகின்றனர். அதாவது ஃபார்ம் என்கிற அந்த திரவங்கள் திரவத்தை வைத்து தீயை கட்டுக்குள் கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்கின்றனர். அதாவது தண்ணீர் பீச்சி தீயை கட்டு கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய நிலையில் ஃபார்ம் என்கிற ஒரு திரவமும் அதில் வந்து தெளிக்கப்படுவதாகவும் அதனாலும் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியும், அதையும் பயன்படுத்தி வருவதாகவும் தீயணைப்பு துறர்கள் தீயணைப்பு துறை வீரர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் எழுபது சதவீதம் தீயை கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மீதம் முப்பது சதவீதம் மட்டுமே உள்ளது, மீதம் உள்ளது. தீயை கட்டுக்குள் கொண்டு வந்து விடுவோம் என்று மூணு மணி நேரத்தில் இந்த முழுவதும் இந்த பகுதியில் தீ கட்டுக்குள் வரும் எனவும் அவர்கள் சைடிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் சுமார் அந்த பகுதியில் மட்டும் ஐம்பத்தி இரண்டு பெட்டி, மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு பெட்டிகள் வந்துள்ளது. அதில் மூன்று பெட்டிகள், அதாவது ரயிலை ரயிலை இயக்கக்கூடிய இன்ஜின் இயக்கக்கூடிய அது சார்ந்த ஒரு மூன்று பெட்டிகளும், நாற்பத்தி ஒன்பது வேகன் பெட்டிகள், அதை வந்து ரயில் பெட்டிகள் என்று சொல்ல மாட்டார்கள், அது வந்து வேகன் பெட்டிகள் என்று சொல்வார்கள். அது ஏனால் அது டீசல் ஏற்றி செல்லக்கூடிய அது ஒரு ரயில் ரயில் பெட்டியாக இருக்கிறது. அதை வந்து வேகன் என்று மட்டும்தான் குறிப்பிடுவார்கள் எனவும் சொல்லப்படுகிறது. அது வந்து ஒவ்வொரு பெட்டியிலும் இருபத்தி ஏழாயிரம் லிட்டர் வந்து அதில் அடங்கும் எனவும் சொல்லப்படுகிறது. அதுதான் தற்போது விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த நிலையில் சுமார் பதினைந்திற்கும் மேற்பட்ட பெட்டிகள் தற்போது வரை அந்த பகுதியிலேயே தான் இருக்கின்றது. அதில் வந்து சில பெட்டிகள், நான்கு பெட்டிகள் முழுவதும் கருகி சேதமடைந்திருக்கிறது.
மீத பெட்டிகள் சேதத்திலிருந்து, அதாவது தீயணைப்பு துறைகள், தீயணைப்பு வீரர்கள் வந்து அதை வந்து தீயை வந்து கட்டுக்குள் அனைத்து கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். நான்கு பெட்டி முழுவதும் சேதமடைந்திருக்கிறது. மீதம் ஒரு நான்கு ஐந்து பெட்டிகள் தற்பொழுது கொழுந்து விட்டு எரிந்து வருகின்றது. சுமார் அந்த பகுதியில் மட்டும் தற்போது வரை சுமார் பதினைந்து பெட்டிகள் அந்த பகுதியிலே தான் இருக்கின்றது. அதை இப்ப வந்து தற்பொழுது இப்ப வந்து மேலும் மேலும் இருள் சூழ்ந்து அந்த நெருப்பானது விண்ணை நோக்கி ஒரு பதற்றமான சூழலை பார்க்கிறதே ஒரு ஆக்ரோஷமான நெருப்பு போலதான் காட்சியளிக்கின்றது. அதன் பணி எழுபது சதவீதம் முடிந்திருக்கிறது, இன்னும் முப்பது சதவீதம் இருக்கின்றது. மூன்று மணி நேரத்தில் இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவலானது வெளியாகிறது.
திருவள்ளூர் அருகே சரக்கு ரயிலில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக பல்வேறு மார்க்கமாக செல்லக்கூடிய ரயில் சேவைகளை தெற்கு ரயில்வே ரத்து செய்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய செய்தியாளர் சரத்குமார் வழங்க கேட்கலாம். சரத்குமார் வணக்கம். தற்போது தீயணைப்புத்துறை தரப்புல இருந்து இன்னும் மூன்று மணி நேரத்துக்குள்ள இந்த தீயை அணைக்கும் பணி முழுமையா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன்னர் நம்முடைய இன்னொரு செய்தியாளர் வினோத் சொல்லியிருந்தார். இப்போ மூன்று மணி நேரத்துக்குள்ள இந்த பணியெல்லாம் முழுமையா முடிகிற பட்சத்துல மறுபடியும் அந்த மார்க்கத்துல அரக்கோணம் மார்க்கத்துல ரயில் சேவை அப்படிங்கிறது எப்போ தொடங்க இருக்கு, அது தொடர்பான விவரம் சொல்லியிருக்கிறாங்களா? பதிவு பண்ணலாம்.
ராகப்பிரியா, தற்போது திருவள்ளூர் அருகே ஏகாட்டூர் பகுதியில சரக்கு ரயிலில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்து காரணமாக தென்னக ரயில்வே துறையினர் சார்பில் வந்து பல்வேறு மார்க்கமாக செல்லக்கூடிய ரயில் சேவைகளை ரத்து செய்துள்ளனர். இதன் காரணமாக தற்போது சென்னை அரக்கோணம் பிரிவுகளில் உள்ள அனைத்து இஎம்யூ உள்ளூர் ரயில் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் எட்டு எக்ஸ்பிரஸ் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதை தொடர்ந்து ஐந்து எக்ஸ்பிரஸ் ரயில்கள் திருப்பிடப்பட்டுள்ளது மற்றும் எட்டு ரயில்கள் குறுகிய காலத்திற்குள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதன் காரணமாக தற்போது ரயில் சேவை பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் ரயில் சேவை பயணிகள் தங்களது பயணங்களை மேற்கொள்ள முடியாமல் சிரமப்பட்டு வந்த நிலையில் தற்போது ரயில் சேவை பயணிகள் பேருந்துகள் மற்றும் பிற டிரான்ஸ்போர்ட் வாகனங்கள் மூலமாக தாங்கள் செல்ல வேண்டிய பகுதிகளுக்கு தற்போது செல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு மாறி இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. ராகப்பிரியா.